ஸோ my dear மக்களே வணக்கம், நல்லா மதிய வணக்கம். ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெகமம் வந்தேன். நெகமம் வாடகை முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து கெடிமேடு நோக்கி மறுபடியும் ஒரு வாடகை இருக்குது. அதே லோடு தான், ரெண்டாவது லோடு அடிக்கணும். ஆக்சுவலாக வந்து நல்ல மனுஷனுங்க. நம்ம நான் எத்தனையோ வீடியோ போடுறோம். அவர் வந்து எனக்கு வந்து இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டுருக்காரு. நான் வந்து வாடகை கம்மியாக வாங்குறேன்னா எக்ஸ்ட்ரா வாங்குறேன்னா எனக்கு தெரியல, நம்ம கேட்குற வாடகை கரெக்டாக கொடுத்துட்டுருக்கிறாரு. அவருக்கு நான் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லணும். அவருக்கு ரொம்ப நன்றி. அந்த கம்பெனிக்காரருக்கு யாருன்னு சொல்ல வேண்டாம், ஏன்னா அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், ஓகேங்களா? அதனால் யாரும் சொல்ல வேண்டாம். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம லோடு ஏற்றிட்டு போனால் சில வண்டிக்காரங்களும் இருக்காங்க, இப்படியே அவங்களோட நம்ம பிடிங்கிட்டு போகிற மாதிரி அங்கலாப்பாக பார்ப்பாங்க. நீங்கள் கம்முன்னு ஓட்டுறீங்க, நாங்கள் ஏதாச்சும் வம்பு தும்புக்கு வர்றோமா? நீங்கள் கம்மி வாடகையாக கம்மி தான் ஓட்டுறீங்க, அதிகமாக ஓட்டுறதில்ல, உண்டான வாடகையும் ஓட்டுறதில்ல. ரொம்ப இவனை நான் வந்து நம்ம தீர்த்தே ஆகணும்னு பிளான் பண்ணி ஓட்டுறீங்க. நான் அதுக்கும் கண்டுக்காமல் நம்ம குறிக்கோள் நோக்கி வேற ஒரு குறிக்கோள் நோக்கி போயிட்டுருக்கோம். உங்கள் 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 இடைஞ்சலுக்கு உங்களுடைய பதிலுக்கெல்லாம் நான் வந்து கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுல்ல. அதனால் ஏன்னா ஒரு வழியில் போயிட்டுருக்கேன், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதை என்ன எது மூலியமாக டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு நம்ம ஒரு கம்பெனிக்கு ஓட்டுறப்ப அந்த கம்பெனிக்காரங்கிட்டயே கூப்பிட்டு வந்து அப்ரோச் பண்ணுறது, நம்ம இப்படி ஓட்டலாம் அப்படி ஓட்டலாம் அப்ரோச் பண்ணுறது. ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, பார்த்து போங்க. அப்ரோச் பண்ணுறது அதான் மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணுறீங்க. அதனால் எனக்கு வந்து அது ஒரு டேன், ஒரு என்ன சொல்கிறது, கவலையே கிடையாது, ஓகேங்களா? உங்களால் என்ன பண்ணுவோம் பண்ணிட்டு போங்க, என்னால் ஓட்ட முடியும். ஒரு நாளைக்கு 1 2 படித்தா போதும். அவனை எல்லா வண்டிக்காரன் ஓட்டு நான் தான் வாங்குவோன்னு நினச்சி ஓட்டுற அந்த பழக்கம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிப்போம். எனக்கு வெரசு இருக்குது, என் நம்பிக்கை இருக்குது, ஓகேங்களா? Thank you, thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சதால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு ஃபாலோ தட்டிட்டு போயிருங்க. ஒட்டை மாமே.